வணக்கம், நான் ஜேபி மொசக்குட்டி பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? செம்பியன் மாதேவி இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு நன்றி. இதை சொல்லி விட்ட கார்த்தி அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. இதில் ஒர்க் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அசிஸ்டன்ட் டேரக்டரு, கோ டேரக்டர் எல்லாத்துக்குமே, இதில் உள்ள ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. ப்ரொடியூசர் நன்றி. சொல்லுங்கள் சார், வேறு என்ன கேட்குறீங்க?
சார் வந்து நீங்கள் ஜெய்பீம்னு மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தில் நடிச்சிங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து காதர் பாஷா என்ற முத்துராமலிங்க படத்தில் நடிச்சிங்க.
ஆமாம் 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 ஆமாம், முத்தையண்ண படம். ஆ
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து செம்பியன் மாதேவிங்கிற படத்தில் வந்து ஆடியோ லாஞ்சில் உங்களை மீட் பண்ணுறோம். இது நீங்கள் எப்படி உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது?
ம்
செம்பியன் மாதேவி படத்தில் நீங்கள் வந்து என்ன கேரக்டரில் நடிச்சிருக்கீங்க சார்?
ம் இல்லை, செம்பியன் மாதேவி வந்து ஒரு நல்ல கதை, மக்களுக்கு அனைவருக்குமே ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் எல்லா கேரக்டருமே கலந்து பண்ணியிருப்பேன். காமெடியாக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், எதாக வேணா இருக்கட்டும், எல்லாமே கலந்து பண்ணியிருக்கேன். படம் பாருங்களேன், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் சார்.
இந்த படத்தில் நீங்கள் என்ன கேரக்டரில் நடிச்சிருக்கீங்க?
சார் இந்த படத்தில் ஒரு காமெடி பண்ணியிருக்கேன் சார், சென்டிமெண்ட்டும் பண்ணியிருக்கேன் சார். போயிட்டுருக்கு சார், எதாவது ஆண்டவன் புண்ணியத்தில்.
இல்லை ஜெய்பீம் மாதிரி ஒரு வெயிட்டான ரோலில் நடிச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிற படங்கள் எல்லாமே வந்து வெயிட்டான கேரக்டர் தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா படமும் சரி.
இல்லை சமீபத்தில் நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்து காமெடி ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கிறாங்க.
இப்போ சரிங்க சார்.
நீங்கள் வந்து இந்த படத்தில் காமெடி பண்ணியிருக்கேன்றீங்க.
ஆ
இனி வரும் எதிர்காலத்தில் நீங்கள் வந்து காமெடி ரோலில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்களா, இல்லை வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் வந்து
இல்லை, மேக்ஸிமம் நான் வந்து எது கொடுத்தாலும் நான் பண்ணுவேன் சார். காமெடி பண்ணுவேன், கேரக்டர் ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன், எது கொடுத்தாலும் பண்ணுவேன் சார்.
நான் கேள்விப்பட்டேன் சார், வந்து நீங்கள் ஹீரோவாக ஏதோ படம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
எந்த கேரக்டர்
அது உண்மையா சார்?
இல்லை, கதை நாயகன் தான் சார், ஹீரோலாம் சொல்ல முடியாது. கதை தான் ஹீரோ.
கதையின் நாயகன்னா புரியல.
அதில் கதை தான் சார் ஹீரோ. நான் சும்மா ஒரு த்ரோட்டாக பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான் சார்.
இல்லை நிறைய டைரக்டர்ஸ் வந்து உங்கள்கிட்ட கதை சொல்கிறாங்க, உங்களை வச்சு கதை நீங்கள் உங்களை வச்சு ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நிறைய பேர் வந்து கதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சமீபத்தில் கேள்விப்பட்டேன். அது உண்மையா சார்?
சரிங்க சார். உண்மைதான் சார். ஆண்டவன் என்ன எழுதுறானோ அதான் நடக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் படம் வந்து பல கண்ட்ரிகளில் பல அவார்டுகளை வாங்கியிருக்கு.
ம்
உங்களுக்கு ஏதாவது அவார்டுகள் வந்து கிடைச்சிருக்கா?
இல்லை சார், நான் ஒரு 4-5 அவார்டு வாங்கினேன் சார். எனக்கு பெரிய அவார்டே மக்கள் தான் சார். ஆமாம் சார், எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் சரி, அந்த மொசக்குட்டிங்கிற ஒரு பாசம் பேச்சு அது என்ன.
உங்களுடைய முதல் படம் பார்த்தீங்கன்னா கிடாயின் கருணை மனு.
ஆமாம் சார்.
அந்த கிடாயின் கருணை மனு இயக்குனர் வந்து அடுத்த படம் பண்ணுறாரு.
சரிங்க சார்.
உங்களை ஏதாவது உங்களுக்கு அழைப்பு வந்ததா உங்களுக்கு?
அழைப்பு வந்தது சார். பாருங்கள், குருநாதருக்கே டேட்டு கொடுக்க முடியாமல் போச்சு சார். அழைப்பு வந்தது சார், இந்த மாதிரி இந்த பண்ணிகிட்ருக்கேன் சார், என்னால் இப்போ வர முடியாது சார். அப்படியா தம்பி, ஓகே பரவாயில்லப்பா அப்படின்னு.
இது நீங்கள் எதிர்காலத்தில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்?
நல்ல கதையாக இருக்கணும். நம்ம எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவோம் சார்.
நீங்கள் சொந்த ஊர் வந்து என்ன ஊர் சார்?
சார் நம்ம சொந்த ஊர் சேத்துத்தோப்பு சார்.
திருமணம் ஆயிடுச்சா சார்?
இல்லை சார், பொண்ணு பார்த்துட்ருக்காங்க சார்.
இப்போ அடுத்தது மொசக்குட்டி வந்து திருமண கோலத்தில் பார்க்கலான்னு சொல்கிறீங்க.
சார் அது அது அப்படி ஒரு நடக்குமா என்னன்னு தெரில சார், பார்ப்போம். நடந்தால் சந்தோஷம் தான் சார்.
சரி, யோகி பாபு சார் கூட ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார், அண்ணன் கூட பண்ணிகிட்ருக்கேன். கரும்புலி கிராமம்னு ஒரு படம் பேர் சார், கரும்புலி கிராமம். ஆ
யோகி பாபு சார் கூட நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஏதோ
அது எப்படி யோகி பாபு சாரே கூப்பிட்டு உங்களை நடிக்க சொல்கிறாங்களா, இல்லை இயக்குனர் சைட்லேருந்து கூப்பிட்றாங்க?
இல்லை சார், நமக்கு இயக்குனர் சைட்லேருந்து தான் சார் வருது.
யோகி பாபு சார் என்ன சொன்னார், எதை சொல்ல முடியும்?
அது நிறைய பேசுவார் சார், நிறைய பேசுவார் சார். சார் சாப்பாடு காலியாகிட போகுது சார்.
ஓகே, நன்றி சார் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து.
ம் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.